வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, ஈரமில்லாதஇதயங்கள்சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். மனோகர், யாரோ அழைப்பதறிந்து திரும்பி பார்த்தேன். சாலையின் எதிர்ப்புறத்தில் வசந்த் நின்றிருந்தான். சாலையை கடந்து என்னை நோக்கி வர முயல வளைவில் வேகமாக திரும்பிய லாரி அவன் மேல் மோதி தூக்கி எறிந்தது. மின்சார கம்பத்தில் இடித்து சொத்தென கீழே விழுந்தான். மோதிய லாரி நடந்ததை உணர்ந்து வேகமாய் மறைந்தது. என் கண்ணெதிரிலேயே இவ்வளவும் நடந்து முடிந்தது. சாலையை கடந்து அவன் அருகில் செல்வதற்குள் மக்கள் கூடிவிட்டனர். அவனை சுற்றி இரத்த குளம். ஆள் ஆளுக்கு பேசினர். இன்னும் உயிருக்கு, யாராவது ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனா பிழைச்சுக்குவான். சோ, சின்ன வயசுதான். லாரி நம்பரை யாராவது பார்த்தீங்களா? பேசுவதில் சுகம் காணும் மக்கள். தலையில் அடிபட்டு நிறைய ரத்தம் வெளியேறியிருந்தது. அவசரமாய் ஆட்டோ என்றேன். வந்து நின்றது. வசந்தை தூக்கி பின் சீட்டில் போட்டேன். ஜிஹெச்சுக்கு போப்பா. மீட்டருக்கு மேல 10 ரூபா தர்றையா? தரேன். பணம் ஒருவன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது கூட மனிதர்களுக்கு பணம்தான் உயிர். எப்படி அடிபட்டது? சொன்னேன். வேகமா போப்பா. ஆட்டோ பறந்தது. பாக்கெட்டை தொட்டு பார்த்தேன். காலையில் அம்மா கொடுத்தனுப்பிய 10 ரூபாய் நோட்டு பத்திரமாயிருந்தது. வசந்த் தோய்ந்து போயிருந்தான். மூக்கருகே விரல் வைத்து பார்த்தேன். உயிர் இருக்கிறது. ஆபத்துக்கு பாவமில்லை என அவன் சட்டை பைக்குள்ளே துழாவினேன். இரத்தத்தில் நனைந்த 20 ரூபாய் நோட்டு ஒன்றிருந்தது. அதை வெளியே எடுக்க முயல அது நைந்து போய் கிழிந்தே வெளியே வந்தது. இவனை காப்பாற்ற பணம் வேண்டும். என்ன செய்வது? வசந்த் கன்னியாகுமரியில் இருந்து வந்து ஹாஸ்டலில் தங்கி படித்தவன். கல்லூரி நண்பன். 3 தங்கைகளுடன் அவன் தாயார் அங்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்க இவன் ஒழுங்காக படித்தான். அப்பா இல்லை. படிப்பு முடிந்தவுடன் சென்னையிலேயே தங்கி ஏதோ வேலைக்கு போய்க் கொண்டிருந்தான். வெகு நாட்கள் கழித்து சந்திக்கும் சந்திப்பு இப்படியா கோரமாயிருக்கும்? எவ்வளவு பணம் செலவானாலும் சரி, இவனை காப்பாற்றியே தீர வேண்டும். ஆட்டோ ஜிஹெச்சுக்குள் நுழைந்தது. நானும் டிரைவரும் சேர்ந்து அவனை தூக்கி கொண்டு உள்ளே செல்ல பாதி வழியிலேயே நிலைமையை உணர்ந்து 2 வார்டு பாய்கள் ஸ்ட்ரெச்சருடன் ஓடி வந்து வாங்கிக் கொண்டனர். அவசர சிகிச்சை பிரிவு தீ பற்றி கொண்ட அவசரத்தோடு இயங்கத் தொடங்கியது. வசந்த் அறைக்குள் எடுத்து செல்லப்பட சில டாக்டர்களும் நர்சுகளும் அறைக்குள் நுழைந்தனர். நானும் டிரைவரும் வெளியே அமர்ந்தோம்.
வார்டு பாய்கள் என்னிடம் வந்து தலையை சொரிந்தனர். லஞ்சம். ஸ்ட்ரெச்சரில் தூக்கி கொண்டு போனதற்காக லஞ்சம். ஒரு மனிதன் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது எப்படி இவர்களால் இதயத்தை பாறையாக்கி கொண்டு பணம் கேட்க முடிகிறது? என்னிடமிருந்த ஒரே 10 ரூபாய் நோட்டை அவர்களிடம் கொடுக்க திருப்தி இல்லாமல் வாங்கி கொண்டனர். மனம் முழுக்க ஒரு கேள்வி விஸ்வரூபம் எடுத்தது. வசந்த் பிழைப்பானா? டிரைவர் வெளியே போய் மீட்டரை பார்த்துவிட்டு வந்தான். மீட்டர் 27 ரூபாய். மேலே 10 ரூபாய் போட்டு 37 ரூபாய் கொடுங்க, நான் கிளம்புறேன். வண்டி உள்ள ரத்தமா இருக்கு, முதல்ல வண்டியை கழுவணும். கொஞ்ச நேரம் நில்லுப்பா, தர்றேன். ஒரு நர்ஸ் உள்ளே இருந்து பரபரப்பாய் வெளியே வந்தாள். உள்ள இருக்கிற ஆளை கூட்டிட்டு வந்தது யாரு? நான் தான். எதிரில் போய் நின்றேன். ஓ பாசிட்டிவ் குரூப் ரத்தம் ஒரு பாட்டில் வேணும். உங்களுக்கு எந்த group? B negative. Auto driver உற்சாகமானான். என் குரூப் ஓ பாசிட்டிவ் தான், நான் தர்றேன். நர்ஸ் அவனை உள்ளே அழைத்து சென்றாள். ஆட்டோவுக்கும் ஆஸ்பத்திரி செலவுகளுக்கும் பணம் வேண்டும். என்ன செய்வது? அழுகையாய் வந்தது. அழுகை 2 சமயங்களில் வரும். ஒன்று பயம், இன்னொன்று இயலாமை. என் அழுகை இயலாமையால். இதே 2 மாதங்களுக்கு முன்பாயிருந்தால் ஒரு பெரிய கம்பெனியில் வேலையில் இருந்தேன். எப்படியும் சமாளித்திருப்பேன். திடீரென்று கம்பெனியை மூடிவிட மறுபடி வேலை தேடி பயணம். வீட்டிற்கு சென்று அம்மாவின் நகைகளை இல்லை, அவற்றை தங்கையின் திருமணத்திற்காக அடகு வைத்து விட்டிருந்தேன். டிரைவர் கையை தேய்த்து கொண்டு வெளியே வந்தான். ஒரு பாட்டில்னு சொல்லிட்டு 1.5 பாட்டில் எடுத்துக்கிட்டாங்க சார். பணம் கொடுங்க, நான் போறேன். இப்போ என்கிட்ட பணம் இல்லை, யார்கிட்டையாவது வாங்கித்தரேன், கொஞ்ச நேரம் இரு. என்ன சார் நீ 37 ரூபாய் இல்லையா? எந்த தைரியத்தில் இவர் இங்கே கூட்டிகிட்டு வந்த? சலித்து கொண்டான். டாக்டர் வெளியே வர நான் அருகில் போனேன். பிழைச்சுக்கு வரா டாக்டர்? முயற்சி செய்யறோம். இன்னும் 3 மணி நேரத்துக்குள்ள ஒரு மருந்து கொடுத்தா பிழைக்க சான்ஸ் இருக்கு. அந்த மருந்து இங்க ஸ்டாக் இல்லை. நீங்க 4000 ரூபாய் கொண்டு வந்தா எனக்கு தெரிஞ்ச பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து உடனே வாங்கிடலாம். காஸ்ட்லியான மருந்து, அதை கொடுக்கலைன்னா பிழைக்கிறது கஷ்டம். மறுபடி உள்ளே போய்விட்டார். நான் திகைத்து போய் நின்று விட்டேன். டிரைவரின் முகம் நிறம் தப்பியிருந்தது. காலையில் இருந்து இடிமேல் இடி. 3 மணி நேரம், 4000 ரூபாய். வசந்த் உயிர். என்ன செய்ய போகிறேன்? கண்களில் நீர் திரள தைரியப்படுத்தி கொண்டேன். அழுவதால் எந்த பிரச்சனையும் தீர்ந்துவிடப் போவதில்லை. மணி 11:10. மனம் கனக்கத் தொடங்கியது. வசந்த், பிழைப்பாயா நீ? டிரைவர் கேட்டான். என்ன சார் செய்ய போற? உங்ககிட்ட ஆட்டோவுக்கு கொடுக்கவே பணம் இல்லைன்னு சொன்ன. 3 மணி நேரமா 4000மா? என்ன செய்ய போற?
பஜன்லால் சேட் நினைவுக்கு வந்தார். அவரிடம்தான் கேட்க வேண்டும். கிண்டிக்கு ஓட்டுப்பா. எனக்காவது பணம் கொடுத்துடு சார். தரேன். ஆட்டோவில் திட்டு திட்டாய் ரத்தம். வேகமாக எடுத்தான். ஆட்டோவை விட மனம் வேகமாய் பறந்தது. கிண்டியில எங்க சார்? ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்து தெரு. சேட் பணம் தருவாரா? அவர் கடையின் முன் வண்டியை நிறுத்திவிட்டு நான் மட்டும் உள்ளே போனேன். பஜன்லால் சேட் கனத்த சரீரத்துடன் அமர்ந்திருந்தார். எதிரில் 2 பேர் இருந்தனர். கையில் மனை பத்திரம் அடகு வைக்க வந்தவர்களாக இருக்கலாம். என்னை பார்த்ததும் முகத்தை கடுப்பாக்கி கொண்டார். வணக்கம் சேட். ஆ, உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். 3 மாசமா வட்டியே கட்டலை, என்னாச்சு? கட்டிடுறேன். எப்போ? இன்னும் 1 மாசத்துல. சாய்ந்து உட்கார்ந்து கொண்டார். தங்கச்சிக்கு கல்யாணம்னு 20,000 வாங்கினே இல்லையா? அதுக்கு மாசா மாசம் வட்டி கட்ட தெரியலையே. எனக்கு வேலை போயிடுச்சு சேட், அதனால தான் கட்ட முடியல. நீ வேலையில இருக்கிறையோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன் பணம் ஒழுங்கா வந்து சேர்ந்துடணும். தலை குனிந்து கொண்டேன். அவமானமாயிருந்தது. ஏற்கனவே அங்கிருந்த இருவர் என்னை திரும்பி பார்த்தனர். சேட் என்னை கண்டு கொள்ளாமல் அவர்களிடம் பேச்சு கொடுத்தார். நானே தொடங்கினேன். அவசரமா ஒரு 4000 ரூபாய் வேணும். ஃப்ரெண்ட் ஒருத்தன் விபத்தில் அடிபட்டு உயிருக்கு போராட்டிட்டு இருக்கான். Please chat. நீ ஒழுங்கா வட்டி கட்டியிருந்தா இப்ப பணம் கொடுக்கலாம். ஏற்கனவே கொடுத்த பணமே இன்னும் கொடுக்கலை. வேலை வேற போயிடுச்சுன்னு சொல்ற. எதை நம்பி உனக்கு பணம் தர்றது? காலையில கடைக்கு வந்து தொந்தரவு செய்யாதே. பணத்தையே குறிக்கோளாய் கொண்ட பணங்குத்தி மனிதர்கள். கோபம் வந்தது, கூடவே அழுகையும் வந்தது. அடக்கி கொண்டு வெளியே வந்த என் முகத்தை பார்த்து டிரைவர் நிலைமையை உணர்ந்தான். கிடைக்கலையா சார்? இல்ல. மீட்டர் எவ்வளவாச்சு? 52 ரூபா. வேளச்சேரிக்கு போ, அங்க என் மாமா இருக்கார். இந்த முறை டிரைவர் பணம் கேட்காதது ஓரளவு ஆறுதலாயிருந்தது. மணி 11:50. 2 மணிக்குள் பணத்தோடு செல்ல வேண்டும். வேளச்சேரி மாமா வீடு. அவர் ஹாலில் ஈசி சேரில் சாய்ந்தபடி செய்தித்தாள் படித்து கொண்டிருந்தார். உள்ளே போனேன். வாப்பா மனோகர். கடமைக்காக அழைத்துவிட்டு மீண்டும் செய்தித்தாளில் மூழ்கினார். எப்படி இருக்கீங்க மாமா? நல்லா இருக்கேன். மறுபடியும் செய்தித்தாளில் கவனம். அவர் என்னை தவிர்ப்பது புரிந்தது. வினாடிகள் கரைய கரைய என் இதயம் துரித கதியில் துடிக்கத் தொடங்கியது. மாமா, அவசரமா ஒரு 4000 ரூபா வேணும். இதற்காகவே காத்திருந்த மாதிரி செய்தித்தாளை மடக்கி வைத்து என்னை பார்த்தார். என்னைக்காவது நீ வருவேன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு நினைச்சு பாரு, என் மகளை கட்டிக்கோன்னு எப்படி கெஞ்சின உங்கிட்ட, நீ சம்மதிச்சியா? எதற்கோ பழி வாங்க காத்திருந்தது விளங்கியது.
தங்கிக்கு கல்யாணம் செஞ்சுட்டு அப்புறமா செஞ்சுக்கிறேன்னு சொன்னனே. அப்படி இல்லை, நீ எப்ப பெரிய கம்பெனியில வேலை செஞ்ச, எங்களை விட பெரிய இடத்து பொண்ணு கிடைக்கும்னு காத்திருந்த. இப்ப வேலை போயிடுச்சு, பணத்துக்காக இங்க வந்திருக்க. எப்படியோ நினைச்சுக்குங்க, இப்ப அவசரமா பணம் தேவை. ஃப்ரெண்ட் ஒருத்தன் விபத்துல மாட்டிக்கிட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்கான். ப்ளீஸ் மாமா. மௌனம் சாதித்தார். முகத்தில் குரூர சிரிப்பு, பழி வாங்கிவிட்ட உணர்வு. மறுபடியும் செய்தித்தாளில் மூழ்கினார். வெளியே போ என்பதன் உள் அர்த்தம். சுத்தமாய் நம்பிக்கை இழந்தேன். டிரைவர் என்னை பார்த்ததும் வண்டியை ஸ்டார்ட் செய்தான். நானே மீட்டர் பார்த்தேன். 71 ரூபாய். உங்க மாமா பேசுனது எனக்கு கேட்டது சார். மனுஷங்க எப்பவுமே இப்படித்தான், பழி வாங்க ஆர்வமா காத்திருப்பாங்க. எங்க சார் போகணும்? மனம் அழுதது. கட்டுப்படுத்த முயன்ற முடியாமல் கண்ணில் நிரம்பிய நீர் கன்னத்தில் இறங்கியது. டிரைவர் ஆதரவாய் தோளை தொட்டான். கவலைப்படாது சார், மறுபடி வேற எங்கேயாவது கேட்டு பாரு. இதுக்கு மேல எனக்கு யாரையும் தெரியாது. நான் செய்ய வேண்டிய எல்லா முயற்சிகளையும் செஞ்சுட்டேன். இனிமேல் கடவுள் விட்ட வழிதான். மீட்டர் பார்த்தேன். 98 ரூபாய். ஆஸ்பத்திரிக்கு போ, அதிர்ஷ்டம் இருந்தா அவன் பிழைச்சுக்குவான். மௌனம் நிலவியது. மௌனம் சில சமயங்களில் மருந்தாய் தெரியும், சில சமயங்களில் மரணமாய். இப்போது மரணமாயிருந்தது. மணி 1:10. இவ்வளவுதான் சார் மனுஷங்க. உதவின்னு கேட்டு போனா ஏறி மிதிப்பாங்க. அதே சமயம் ஆடம்பரமா போனா ஏமாந்துடுவாங்க. இவங்களுக்கு இதயத்துல கொஞ்சம் கூட ஈரமே இல்லை சார். இரக்கம், கருணை, பாசம், உறவுங்கிற சொல்லுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாம போயிடுச்சு. பணம்தான் உயிர். பணத்துக்காக எதையும் செய்வாங்க. கேவலம் ஆயிடுச்சு சார் மனித வாழ்க்கை. அவனது வார்த்தைகள் எனக்கு ஆதரவளித்தன. சார், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபைனான்சியர் LIC பக்கத்தில் இருக்காரு. 10 வட்டி சரின்னு சொன்னா முயற்சி பண்றேன். 10 நாள் பட்டினிக்காரனுக்கு சாப்பாடு கிடைத்த மாதிரி உற்சாகமானேன். Thanks, முயற்சி செய்யுங்களேன். சென்றோம், வென்றோம். என் முகவரியை மட்டும் எழுதி கொண்டு டிரைவரிடம், குமாரவேலு, உன்னை நம்பித்தான் கொடுக்கறேன் என்றார். டிரைவர் பணத்தை என்னிடம் கொடுக்கும்போது கண்கள் பனித்தன. என்னோடு நெருக்கமாய் பழகியவர்கள் உறவினர்கள் கை விரித்துவிட பழகி 3 மணி நேரத்திற்குள் எவ்வளவு நம்பிக்கை என்னிடம் இவனுக்கு. கையை பிடித்து ரொம்ப thanks என்றேன். இதுக்கு போய் எதுக்கு சார் thanks சொல்றீங்க? மனுஷன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யணும் சார். நாம வாழ்றது இலக்கில்லாத வாழ்க்கை. எப்படியோ பிறந்து எப்படியோ மறையறோம். இன்னைக்கு தூங்கினா நாளைக்கு எழுந்திருக்கிறது நம்ம கையில இல்லை.
இந்த காளான் வாழ்க்கையில எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய்யணும் சார் என்றான். இப்போது அவன் LICயை விட உயரமாக தெரிந்தான். மணி 1:40. நேரமாகுது சார், ஆஸ்பத்திரிக்கு போலாம். விரைந்தோம். பணத்தை டாக்டரிடம் கொடுத்த பிறகு நிம்மதியானேன். கவலைப்படாதீங்க, காப்பாத்திடலாம் என்று போன் செய்ய போனார். மீட்டர் பார்த்து பணத்தை எண்ணி அவன் கையில் கொடுக்க மறுத்தான். வேணாம் சார், செலவுக்கு வச்சுக்க. உன் வீட்டு அட்ரஸ் எனக்கு தெரியும். எப்போ தேவையோ அப்போ வந்து வாங்கிக்கிறேன். டி நகர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற ஆட்டோ ஸ்டாண்டில் தான் நான் இருப்பேன். நீ கூட அங்கே வந்து கொடுக்கலாம். உன் ஃப்ரெண்டை ஆஸ்பத்திரியிலேருந்து கூட்டிகிட்டு போகிற வரை நிறைய செலவு இருக்கும். வச்சுக்க சார், நான் வர்றேன். ஆட்டோவை ஸ்டார்ட் செய்து புறப்பட்டான். கண்களில் நிரம்பிய நீரை தாண்டி அவன் ஆட்டோ புள்ளியாய் மறைவது தெரிந்தது. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.